ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு என்று கூறுகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் பீர் பிராந்தி அமோகமாக விற்பனையாகிறது. இதனை குடிப்பது உடலுக்கு நல்லதா அல்லது இயற்கையாக வரக்கூடிய கள் நல்லதா?
நல்ல கேள்வி. இதுக்கு நான் பதில் சொன்னால் தமிழக அரசாங்கம் என்ன நினைக்கும்னு தெரியல. அதாவது வள்ளுவர் சொல்லுகிறார், துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கல்லுண்பவர் என்று வள்ளுவ பெருந்தகை கல்லினுடைய தீமைகளை மிக தெளிவாக சொல்லுகிறார். அதாவது உறங்குபவர் எப்படி செத்தவருக்கு சமமாக இருக்கின்றாரோ அதுபோல கல்லுண்பவர் விஷத்தை குடிப்பதற்கு சமமானவர் என்று சொல்லுகிறார். அதாவது கல்லு குடிப்பது தவறானது என்பதனை வள்ளுவர் சொல்லுகிறார். அப்போ நீங்க என்ன கேள்வி கேட்டிருக்கிறீங்க? தமிழகத்திலே செயற்கையாக தயாரித்து மக்களுக்கு விநியோகம் பண்ணக்கூடிய பீர், பிராந்தி போன்ற பானங்கள் குடிப்பது நல்லதா, அல்லது இயற்கையாக வரக்கூடிய மரத்திலிருந்து, தென்னை மரத்திலிருந்து, பனை மரத்திலிருந்து, இஞ்சி மரத்திலிருந்து கல் இறக்குகிறார்கள், இதிலிருந்து வரக்கூடியதை குடிப்பது நல்லதா அப்படின்னு. இதுதான் உங்களுடைய கேள்வி, விளக்கமான கேள்வி. உண்மையிலேயே கல் குடிக்கிறது தப்பு. அதாவது போதை பொருட்களை பயன்படுத்துவது மாபெரும் தவறு, அது உடலுக்கு கேடானது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது செயற்கையாக தயாரிக்கப்படக்கூடியதுல மிக மிக கொடுமையான விஷயங்கள் நடக்கிறது, அது கூடாது. ஆனால் இயற்கையிலேயே நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த கல்லானது நமக்கு இயற்கையிலேயே கிடைக்குது. எப்படின்னா, நீங்க தென்னை மரத்திலிருந்து இளநீர் குடிக்கிறீங்க, தேங்காய் சாப்பிட்றீங்க இல்லையா? பனை மரத்திலிருந்து நொங்கு சாப்பிட்றோம் இல்லையா? அதுபோல அதிலிருந்து கிடைக்கக்கூடிய கல்லும் நமக்கு ஒரு உணவுப் பொருள் தான். இதுல என்ன அளவு அந்த போதை தன்மை இருக்குதுன்னா நாலு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் தான் போதைகள் அதில் இருக்கு. அதனால கல் குடிப்பது என்பது ஒரு போதை தரக்கூடிய ஒரு விஷயம் அல்ல, ஒரு மகிழ்ச்சிக்காக அதை பயன்படுத்தக்கூடியது. சரிங்களா? இது வந்து ஒரு உணவுப் பொருளாக பார்க்கப்பட வேண்டும், இயற்கையிலேயே கிடைக்கக்கூடியது பார்க்கப்பட வேண்டும். ரெண்டாவது, இது உடலுக்கு பல நன்மைகளை தருகிறது. நாலு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் அந்த இது இருக்கு இல்லைங்களா? நம்ம உடம்புலயே பார்த்தீங்கன்னா அல்கஹால் கண்டென்ட் இல்லாமல் இருக்கவே முடியாது. எந்த ஒரு பழங்களாகட்டும் காய்கறியாகட்டும் எல்லாவற்றிலும் ஆல்கஹால் கண்டென்ட் இருக்கத்தான் செய்யுது. இல்லாமல் உங்களால் என்ன பண்ண முடியாது. ஒரு ப்ரிசர்வேட்டிவாக அது நமக்கு உதவி பண்ணுகிறது, நமக்கு தெரியாமல் இருக்குது, அவ்வளோதான். அப்போ இது வந்து ஒரு எனர்ஜி பூஸ்டராக நமக்கு செயல்படுகிறது. நம்முடைய நரம்பு மண்டலங்களை, நம்முடைய மூளையை சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்வதற்கு இது பயன்படுகிறது. இரண்டாவது, நம்முடைய ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது. நம்முடைய லிவர், ஸ்பிளீன் போன்ற உறுப்புகளை அதிகரிக்கிறது. மலச்சிக்கல் இல்லாமல் நம்மை வைத்து கொள்கிறது. இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்கு. Vitamin B, B one, B six, B twelve, vitamin C, vitamin D, vitamin E போன்ற அத்தனை வகையான விட்டமின் சத்துக்களும் இந்த கல்லிலே இருக்கிறது. இது இதயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு சக்தியாக செயல்படுகிறது. இரத்தத்தை பியூரிஃபை பண்ணக்கூடிய சக்தியாக செயல்படுகிறது. நரம்பு மண்டலங்களை இது தூய்மைப்படுத்துகிறது. மிக முக்கியமான ஒரு செயல் என்ன தெரியுங்களா? கேன்சர் செல் உருவாவதை தடுக்கிறது. இதை போய் மோசம்னு சொல்லலாமா? இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. பிபி பேஷண்ட் இருந்தாங்கன்னா இது சாப்பிட்டாங்கன்னா இரத்த அழுத்தத்தை, மன அழுத்தத்தை குறைக்கிறது, மன கவலைகளை போக்குகிறது. அதை விட நம்முடைய தோல் தோல் பகுதியை பளபளப்பாக நல்ல சைனிங்காக வைத்துக்கொள்வது, தலைமுடி நன்றாக வளருவதற்கு இது பயன்படுகிறது. நம்முடைய நகம், இது எல்லாமே மிக சிறப்பான, வலுவான, பலமான, சக்தியான, எந்த நோய் பிரச்சனைகளும் இல்லாத அளவிற்கு இது நமக்கு பலனை தருகிறது. புரியுதுங்களா? இப்போ இதை எப்படி நம்ம வந்து தவறுன்னு சொல்ல முடியும்? ஆனாலும் தவறு. எப்போ தெரியுங்களா? நம்ம ஊரில் ஒரு பழமொழி உண்டு. என்ன சொல்லுவாங்க? அமிர்தமே ஆனாலும் அளவுக்கு மிஞ்சினால் நஞ்சாகும். இதை நீங்கள் ஒரு மருத்துவ ரீதியாக உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியதாக ஒரு ஜூஸ் குடிச்சிங்கன்னா எப்படிங்க குடிப்பீங்க? அந்த மாதிரி ஒரு கரும்பு ஜூஸ் குடிக்கிறீங்க, ஒரு இளநீ குடிக்கிறீங்க, நூறு இளநியாக குடிச்சிட போகிறோம்? இல்லை இல்லை. அது மாதிரி நம்ம ஒரு அளவோடு இதை எடுத்துக்கொள்கின்ற பட்சத்திலே எந்த பிரச்சனையும் இல்லை. அளவுக்கு மீறினால் என்ன நடக்கும்? ஹார்ட் பாதிப்பு ஏற்படும், நரம்பு மண்டலம் பாதிப்பு ஏற்படும், லிவர் ஸ்பிளீன் பாதிப்பு ஏற்படும், குடல் பாதிப்பு ஏற்படும், கேன்சர் செல்கள் உருவாகும்.
பிபி அதிகமாகும், ஜீரண சக்தி பாதிப்படையும், மலச்சிக்கல் ஏற்படும். நன்மைகள் எந்த அளவிற்கு அதிகபட்சமாக இருக்கிறதோ அளவுக்கு மீறினால் அது உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். நல்லா பாருங்களேன், உங்களுக்கு அளவுக்கு மீறி ஒரு உணவை எடுத்துட்டீங்கன்னா வாந்தி எடுத்துறீங்க இல்லையா, ஜீரண சக்தி குறைஞ்சி போயிருது இல்லையா, இவ்வளோதானே விஷயம். ஆனால் கல்லை அதிகமாக போனால் மட்டும்தான் டேமேஜ் பண்ணும். ஆனால் நீங்கள் சிறிதளவு இன்றைக்கு இருக்கக்கூடிய டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸை beer, brandy, whisky, wine, gin, rum, கும்மு எதை சாப்பிட்டீங்கனாலும் என்ன ஆயிரும்? டேமேஜஸ் டேமேஜஸ் தான். ஸ்ப்ளீன் பாதிப்படையும், ஹார்ட் பாதிப்படையும், ஸ்கின் பாதிப்படையும், பிளட்டு செல்கள் பாதிப்படையும். உங்களை ஒட்டுமொத்தமாக உங்களுடைய அழகையே மாற்றிவிடும். கிட்னி பாதிப்படையும். மிக விரைவாக யமதர்மராஜனை, மரண தேவனை நீங்கள் வரவழைத்துக் கொள்வீர்கள். இன்றைக்கு அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு, புரியுதுங்களா? அதனால கல் என்பது நம்முடைய உணவுப் பொருள்களில் ஒன்று. ஆனால் சில முதலாளிகளுக்காக, ஒரு ஏழு எட்டு முதலாளிகளுக்காக ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே கல்லுக்கு தடை சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள் தமிழகத்திலே. தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்று தமிழக விவசாயிகள் கழக சங்கம், கல் இறக்குவோர் சங்கம் அனைத்தும் இணைந்து ஒரு ஒரு மாநாட்டினை கூட்டினார்கள். அதற்கு கல் இறக்குவோர் சங்கத்தினுடைய தலைவர் ஐயா நல்லசாமி அவர்கள் சிறப்பு சொற்பொழிவுகளை கொடுத்தார்கள். அதனை தமிழக விவசாயிகள் கழக சங்கம் அதை சிறப்பாக நடத்தியது சனு இன்டர்நேஷனல் ஹோட்டலில். இந்த நிகழ்ச்சியிலே விவசாய முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பாலசுப்ரமணியம் அவர்கள், தமிழ்நாடு கல் இயக்கத்தினுடைய தலைவர் ஐயா நல்லசாமி அவர்கள், வாசு செல் சீனிவாசன் அவர்கள், மெஞ்ஞானமூர்த்தி அவர்கள், மருத்துவர் பாஸ்கர் அவர்கள், ரயில் பயணிகள் சங்கத்தினுடைய தலைவர் சுப்பிரமணியம் அவர்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டார்கள். இதிலே கல்லினுடைய நன்மைகளை பற்றி பேசுவதற்குரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. கல்லுக்கு போடப்பட்டிருக்கக்கூடிய தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். இந்த நிகழ்வு நடந்த பொழுது இது சரியா நடக்க விட்டுல. தமிழக அரசாங்கம் தன்னுடைய காவல்துறையை அனுப்பி அந்த கூட்டத்தை கலைப்பதற்கு முயற்சி செய்தார்கள். ஆனால் விவசாயிகள் அத்தனை பேரும் ஒற்றுமையோடு இருந்ததினாலே அந்த கூட்டம் மிகச் சிறப்பாக நடந்து முடிந்தது. அடுத்து இந்த வருடத்தினுடைய டிசம்பர் ஜனவரியிலே ஒரு மாநாடு தமிழகத்திலே நடத்தப்படுவதாக தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள். இது வந்து ஒரு நபருக்கு மட்டும் பிரயோஜனமா அல்லது எல்லாருக்கும் பிரயோஜனமா? யார் யாருக்கு இது பிரயோஜனம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, விவசாயிகளுக்கு மிக மிக இது உபயோகமான ஒன்று. விவசாயிகள் இந்த கல் இறக்கி ஒரு வருஷம் இறக்குன பிறகு அடுத்து நீங்கள் அந்த தென்னை மரத்தினுடைய காய்ப்பு பார்த்தீங்கன்னா மிக அபரீதமாக இருக்கும். அந்த மாதிரியான விவசாயிகளினுடைய இது அதிகமாக இருக்கும். கல் இறக்குவதின் மூலமாக பல மதிப்பு கூட்டு பொருள்களை நாம் தயாரிக்க முடியும். வெல்லம், கருப்பட்டி போன்ற பல பொருள்களை நாம் தயாரித்து பண்ண முடியும். அது மட்டுமல்ல, பனை ஏறக்கூடிய தொழிலாளர்கள், இதை முக்கியமாக நாடார் சமூகத்தினர் பின்தங்கிய இருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்வு ஆதாரம் இதனால் மேம்படும். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அருமை தம்பி அண்ணாமலை அவர்கள் இந்த டாஸ்மார்க்கு எடுத்துட்டு இந்த கல்லை இறக்கக்கூடிய கல் தடை சட்டத்தை நீக்கி கல் இறக்குவதற்கு அனுமதி கொடுத்தால் எவ்வாறு நம்முடைய தமிழகத்தினுடைய பொருளாதார நிலை உயரும் என்பதற்கு ஒரு தனியாக அழகான சார்ட் போட்டு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நான் சொல்கிறத விட பன்மடங்கு கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது பக்கங்கள் உரிய ஒரு அறிக்கையினை தமிழக அரசாங்கத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள், கவர்னருக்கு கொடுத்திருக்கிறாங்க, மத்திய அரசாங்கத்துக்கும் அனுப்பியிருக்கிறார்கள். அது அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் இருக்குது, பிஜேபியினுடைய இதுலேயும் இருக்குது. இதையெல்லாம் நாம் நாம் ஒவ்வொருவரும் இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய உடலுக்கு நலம் அளிக்கக்கூடிய இந்த கல் என்கின்ற உணவினை நாம் அனைவரும் இணைந்து தமிழக அரசாங்கத்தை வற்புறுத்தி இந்த தடை சட்டத்தை நீக்க பாடுபட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.